அண்ணாமலை நாவை அடக்கியிருந்தால் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கலாம் என அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்திருக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதிமுக தலைவர்கள் நாவடக்கத்துடன் பேசாததற்கு மக்கள் அக்கட்சிக்கு கொடுத்த பரிசுதான் தேர்தல் தோல்வி என கூறியுள்ளார்.
ஒரே ஒரு தலைவருக்கு மட்டும்தான் அதில் முரண்பாடு. அவர் யார் என்பது நாடு முழுவதும் அறிந்த ஒன்று. ஆக அவருடைய அனுபவ குறைவின் காரணமாக இன்றைக்கு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அதை பொறுமையாக கையாண்டு பொறுமையாக களம் கண்டிருந்தார் என்று சொன்னால், தேசிய கட்சியிலே ஒரு மாநில தலைவராக இருப்பவர் இதற்கு முன்பாக இருந்தவர்கள் எப்படி கையாண்டு இருக்கிறார்கள் என்று அவர் கையாண்டு இருப்பாரானால், அவர் வாய் அடக்கத்தோடு இருந்திருப்பாரானால், நாவடக்கத்தோடு இருந்திருப்பாரானால், இன்றைக்கு அவர்களுக்கு டெல்லியிலே கூட்டணி கட்சியின் தயவோடு தான். இப்போ ரெண்டு பேர் கேட்காம அங்கே நீங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஒன்று நிதிஷ்குமார், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு. இவங்களை கேட்காம நேற்று வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி இருந்தால் நான் இப்படி ஆயிட்டேன், ஏன் ஆயிட்டேன், இந்த மாதிரி உங்களை மாதிரி அவசர கோலத்தில் அள்ளி தெளித்ததன் காரணமாகத்தான் நீங்கள் அந்த கட்டமைப்பை என்பது எதிரி யார் என்பதை நீங்கள் இலக்காக நிர்ணயிப்பதில், எதிரி என்பது நீங்கள் நிர்ணயிப்பதில் உங்களுக்கு குழப்பம், உங்களுக்கு எல்லாம் தோல்வி. நீங்கள் வந்து இன்னைக்கு அனைவரும் மண்ணை கவக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏன் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள்? இப்போ நாங்கள் வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறோம். அவங்கள வந்து திமுகவை நீங்கள் அட்டாக் பண்ணாமல் அண்ணா திமுகவை நீங்கள் அட்டாக் பண்ணுற எங்கிட்ட எந்த ஆட்சி அதிகாரம் இருக்குது? நாங்களே வந்து களத்தில் நின்று போராடிக்கிட்டு கொண்டு இருக்கிற நேரத்தில், கை கொடுத்து கரையேற்ற வேண்டிய நேரத்தில் எங்களை குழியிலே தள்ளிவிட்டால் என்ன ஆகிறது?
அட்லீஸ்ட் இப்போ சொல்கிறாங்கல்லங்கண்ணா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி. ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க. இப்போ அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி, கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்கக்கூடாது, கொடி இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும், தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம், நீங்கள் சும்மா இருந்தால் போதும், அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி, இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? மூணு பர்சன்ட்டை தாண்டுமான்னு. இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம். அது சொல்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா? அது சொல்றதுக்கு இத்தனை இது ஏன் முன்னாடி சொல்லல? இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகையில் எழுதுனீங்க? ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம். நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா. அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் உழைப்பு கொடுக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இந்த நாவடக்கம், அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே, அதே நாவடக்கத்தோடு அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே. பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ சொல்றாங்களே, அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல எங்க நிற்கிறாங்க? மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க. அதே தலைவர்கள் தானே சென்னையில பேசினாங்க. அதையெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல? அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பியாக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும்?
ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம்.
அதெல்லாம் கூட மக்கள் பார்க்கறாங்களே, எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. சென்னையில மூன்று இடத்திலும் கூட, தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி, இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவையே ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம். மதுரையில் எதுக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கோம்? திருநெல்வேலி சத சவுத்துல பாருங்க, கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன? அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுகவுக்கு கொடுத்த பரிசு தான் இது. இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணுமல்ல. ஒரு கட்சி எப்பன இருக்கும்? எம்பிக்கள் இருக்கணும், எம்எல்ஏக்கள் இருக்கணும், அந்த கட்சி வளர்ச்சி பாதையில் இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினான்குல பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க. ஏன் குறையுது? காரணம் நாங்களா? காரணம் நாங்களா? அவங்க பிஹேவியர், எங்க பிஹேவியர் ஒன்றும் இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.